அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருத்தனும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு நாள் நவம்பர் இருபத்தேழு, மாவீரர்கள் அனுசரிக்கும் தின நாள். மூலை முடுக்கில் எல்லா இடத்துலையும் இருக்கிற தமிழர்கள் அனைவரும் இந்த நாளை ஞாபகம் வச்சுக்கிடுவாங்க. மாவீரர்கள் நாளை அனுசரிக்கிறனால அதை அனுசரிச்சுக்கிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த மாவீரர் நாளை அனுசரிக்கிறனால முன்னெடுத்து நடத்துகிற ஒரே மனுஷன் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் நம்ம சீமான் அண்ணன் தான். எந்த கட்சி தலைவனும் இதை பற்றி பேசுறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை. அது அவங்களுக்கு என்னான்றே அவங்களுக்கு தெரியாது. அந்த முன்னெடுப்பு என்னான்னு கூட தெரியாது. இந்த நாளை வருஷ வருஷம் நவம்பர் இருபத்தேழுல முன்னெடுத்து மாநாடாக நடத்துகிற ஒரே மனுஷன் அண்ணன் சீமான் தான். ஈழத்து தலைவன் ஈழ தனிநாடு கோரி உரிமை கோரி போராட்டத்தை முன்னெடுத்து வைக்கிறப்ப, அதுக்கான உரிமையை கேட்குறப்ப அந்த தலைவனோட கை கோர்த்து அங்கே பல பொதுமக்கள் தன்னை போராளியாக மாற்றிக்கிட்டு ஆண்களும் சரி பெண்களும் சரி தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு ஆசை சொந்தம் பந்தம் சொத்து உறவுகள் அனைத்தையும் துறந்து போராட்டத்தை முன்னெடுத்து வச்சவங்க உயிர் போகும்னு தெரிஞ்சு எந்த ஒரு ஆசை பாசத்துக்கு ஒரு ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரே நமக்கு தனிநாடு வேணும், தனக்கு உரிமை வேணும், அந்த ஒரே ஒரு எண்ணத்துக்காண்டி தலைவனோட கை கோர்த்து போராடி உயிரிழந்தவங்க. அப்படியேப்பட்ட மா வீரர்களுக்கு தான் அனுசரிக்கும் தினனால இந்த நாளை அனுசரிக்கப்படுது. இப்படியாப்பட்ட நாளுல தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெரும் கூத்து ஒன்று நடந்துக்கிருக்கு. அந்த கூத்து என்னான்னு பார்த்தோம்னா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை தலைவிரிச்சு ஆடுற மாதிரி இந்த தற்கூரி ஆச்சரியக்குரியத்தில் இப்போ வந்து புதுசாக ஒரு ஆள் இணையிறவங்க தான் செங்கோட்டையன் அவர்கள். இதே என்ன பண்ணுவோம் தெரியாமல் குழம்பி போய் கிடக்காங்க. அதில் புதுசாக வந்து குழப்பறதுக்கு ஒரு ஆள் வந்து உள்ளே இணைஞ்சிருக்காங்க. அதுக்கு இந்த நாளை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாவீரர் நாளை திசை திருப்புறதுக்கும் அது மறைமாட்டுறதுக்கும் இந்த ஒரு நாளை அந்த தற்கொலை கூட்டம் பயன்படுத்திக்கிருக்கு. இந்த நம்ம தமிழில் உள்ள தொலைக்காட்சி அனைத்து பேர் என்னென்ன பண்ணுவாங்க, அந்த தற்கொலை கூட்டம் உட்காந்தாலும் சரி நின்றாலும் சரி கக்கூசுக்கு போனாலும் சரி அவங்க பிரபலமாக காமிக்கிறது ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. இந்த மாவீரர் நாளை மறைமாட்டுறதுக்காண்டி திசை திருப்புறதுக்காண்டி ஃபுல்லு போக்கஸும் இந்த தற்கொலை கூட்டத்து மேலே தான் இருக்கும். இதை மறைக்கிறதுக்காண்டி ஒரு முன்னெடுப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் முன்னாடி வைக்கலாம் பின்னாடி வைக்கலாம், இதே நாளில் வைக்கணும்னு பக்கா பிளானோட இதை மாற்றுறதுக்காண்டி ஒரு வேலையாக தான் அந்த தற்கொலை கூட்டம் பண்ணியிருக்கு. இந்த தற்கொலை கூட்டத்தினால அனுசரிக்க தான் முடியலண்டா அதை கெடுக்காமலாச்சும் இருக்கலாம். இவங்க தன்னைத்தானே இந்த திட்டு திராவிட பையனும் சரி இந்த தற்கொலை கூட்டமும் சரி தன்னைத்தானே தலைவனு தளபதி அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. அப்படி தலைவனா தளபதியா எனத்தங்க ஆண்டாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டை கெடுத்ததான் மிச்சம். அதுக்கான வேலை தான் அவங்க பண்ணிக்கிருப்பாங்க. அதுலேயும் முக்கியமான நாளில் இப்படி ஒரு கெடுதல் வேலையை அவங்க பண்ணிக்கிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோதான் நல்ல வேலை. இதுல இருந்தே நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கலாம், எப்படியாப்பட்ட தமிழ்நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிருக்கோம். சரி, இந்த மாதிரி தற்கொலை பையன் திருட்டு திராவிட பையன் கூட்டத்துக்குள்ள நடுவுல தான் சீமானனே தன் கொள்கையில சரியா நின்று இவ்வளோ தடைகளையும் மீறி வருஷா வருஷம் அந்த மாவீரர்னால முன்னெடுத்து நடத்துறாங்க. எவ்வளோ ஒரு போராட்டம், எவ்வளோ ஒரு கஷ்டம், எவ்வளோ நெருக்கடி அந்த தற்கொலை பையில காமிக்கிறதுக்கு மட்டும் முன்னெடுத்து வருது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான தினத்தெல்லாம் காமிக்கிறதுக்கு அவங்க முன்னெடுத்து வரமாட்டாங்க. அதையும் மீறி வருஷா வருஷம் சீமானண்ணே சரியா அவங்க கொள் கொள்கையில இருந்து இந்த மாவீரனால சரியான இந்த நாளில் அனுசரப்படுறாங்க. உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களும் இதுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம். கடைசி தமிழன் உயிர் உள்ள வரைக்கும் இந்த ஈழத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு மாவீரருக்கும் நம்ம அனுசரித்தனம் பண்ணலாம்.